வணக்கம் நண்பர்களே. நோய் வந்ததுக்கு அப்புறம் அதை குணப்படுத்துவதை விட நோய் வராம காப்பதுதான் மிகப்பெரிய ஞானம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மளோட மிகப்பெரிய சொத்து. அதை பராமரிக்கிறதுக்கு நாம சில திட்டமிட்ட பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு நம்மள பல நோய்கள்ல இருந்து காப்பாற்றக்கூடிய நீண்டகால ஆரோக்கியத்தை தரக்கூடிய பத்து முக்கியமான உடல்நல பழக்கங்களை பார்ப்போம். இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருக்க வேண்டியது. முதல் மற்றும் மிக முக்கியமான பழக்கம் என்னதுன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உடல் பரிசோதனை செய்யுங்க. நம்மளோட காருக்கு சர்வீஸ் செய்யறது மாதிரியே நம்மளோட உடலுக்குள்ளேயும் ஸ்லீப் மோட்ல இருக்கும் பிரச்சனைகளை கண்டறிய இது உதவும். இது ஒரு பயத்துக்கான விஷயம் அல்ல, ஒரு பொறுப்பான விஷயம். நிறைய நோய்கள் ஆரம்ப கட்டத்துல இருந்தா அதை முழுமையா குணப்படுத்த முடியும். இது நமக்கு ஒரு ஆரோக்கிய அறிக்கையை தரும். ரெண்டாவது என்னதுன்னா, இரத்த அழுத்தம், சர்க்கரை பரிசோதனை அவ்வப்போது செய்யுங்க. இந்த ரெண்டையும் சைலண்ட் கில்லர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அறிகுறிகள் தெரியாமலேயே உடலுக்கு பலத்த சேதத்தை விளைவிக்கும். குடும்ப வரலாறு இருந்தா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த சுலபமான சோதனைகளை செஞ்சு கொள்ளலாம். தெரிந்து கொள்வதில் தான் பாதுகாப்பு இருக்கு. மூணாவது என்னதுன்னா, உடல் எடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க. அதிக எடை அப்படிங்கிறது பல நோய்களுக்கான வாசல். இதய நோய், டயாபிட்டிஸ், மூட்டு வலி இது எல்லாமே அதிக எடையுடன் நேரடியா தொடர்புடையது. இது எடை குறைப்பு மட்டும் இல்ல, ஆரோக்கியமான எடையை பராமரிக்கிறது தான் குறி. சிறிய உணவு மற்றும் உடல் பயிற்சி மாற்றங்கள் இதுக்கு போதுமானது. நாலாவது என்னதுன்னா, இரத்த தானம் செய்யுங்க. இது ஒரு தியாகம் மட்டும் இல்ல, உங்களோட சொந்த ஆரோக்கியத்துக்கும் நல்லது. இரத்த தானம் செய்யறது உடல்ல புதிய இரத்த அணுக்களை உற்பத்தி செய்யறதுக்கு தூண்டுது. இது ஒரு வகையான இரத்த புதுப்பிப்பு ஆகும். உங்களோட ஒரு சின்ன தியாகம் இன்னொருத்தரோட வாழ்க்கையே மாற்றக்கூடியது. ஆரோக்கியமா இருந்தா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தானம் செய்யலாம். அஞ்சாவது என்னதுன்னா, அதிகமா உட்கார்ந்து விடாமல் உடலை இயக்குங்கள். அமர்வு கொலை, அதாவது sitting is the new smoking அப்படிங்கிறது இப்ப ஒரு பிரபலமான வாக்கியம். தொடர்ந்து உட்கார்ந்துட்டே இருக்கிறது பல நோய்களோட ஆபத்தை அதிகரிக்குது. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அஞ்சு நிமிஷமாவது எழுந்து நடந்து உடலை நீட்டணும். ஆறாவது என்னதுன்னா, சிறுநீரை அடக்காமல் உடனே கழிப்பறை செல்லுங்கள். இது ரொம்பவே முக்கியமானது. அடக்கி வைக்கிறது சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீர் பாதைகள்ல தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்குது. உடலின் சிக்னலை கேளுங்க.
ஏழாவது என்னதுன்னா நல்ல நிலைப்பாடு காக்கவும். நேரா நிற்பதும் உட்காருவதும் முதுகு மற்றும் கழுத்து வலியை தடுக்கும். இது உங்களோட தோற்றத்தையும் சுவாசிப்பதையும் மேம்படுத்தும். சிட் அப் ஸ்ட்ரைட் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை முறையா இருக்கணும். எட்டாவது என்னதுன்னா நீச்சல் கத்துக்கோங்க. இது எல்லா உடற்பயிற்சிகள்லையும் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மூட்டுகளுக்கு எந்த அழுத்தமும் இல்லாம உடலின் ஒவ்வொரு தசையையும் பயன்படுத்தும். இதயம் மற்றும் நுரையீரலுக்கு அருமையான பயிற்சி. ஒன்பதாவது என்னதுன்னா சுவாசத்தை சீரா வைத்துக் கொள்ள மூச்சு பயிற்சி செய்யுங்க. நம்மளோட மூச்சு அப்படிங்கிறது நம்ம ஆரோக்கியத்தோட ஆழமான குறிகாட்டி. ஆழமான மூச்சு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது. அது மட்டும் இல்லாம உடலோட எல்லா அணுக்களுக்கும் ஆக்சிஜனை எடுத்துட்டு போகுது. தினமும் அஞ்சு நிமிஷமாவது ஆழமான மூச்சு விடும் பயிற்சி உங்களோட ஆற்றலை கணிசமா அதிகரிக்கும். பத்தாவது என்னதுன்னா தினமும் காலை நடப்பது இரத்த ஓட்டத்திற்கு நல்லது. இது நம்மளோட மொத வீடியோவிலேயே இருந்தது. ஆனா இதோட முக்கியத்துவத்தை மறுபடியும் சொல்லணும். காலையில நடக்கிறதுனால புத்துணர்ச்சியான காற்று கிடைக்கும், வைட்டமின் டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ரத்த சுழற்சியை சீராக்கும். இது மனதையும் உடலையும் ஒரே சமயத்துல தூக்கிவிடும். சரி நண்பர்களே, இந்த பத்து உடல்நல ரகசியங்களை மறுபடியும் பார்ப்போமா? முதல்ல வருடாந்திர பரிசோதனை, ரெண்டாவது பிபி சர்க்கரை சோதனை, மூணாவது எடை கட்டுப்பாடு, நாலாவது இரத்த தானம், அஞ்சாவது தொடர்ந்து இயங்குங்கள், ஆறாவது சிறுநீரை அடக்காதீர், ஏழாவது நல்ல நிலைப்பாடு, எட்டாவது நீச்சல் கற்றுக்கொள்ளுங்கள், ஒன்பதாவது மூச்சு பயிற்சி, பத்தாவது காலையில நடக்கிறது. இது எல்லாமே திட்டமிட்ட தெளிவான செயல்கள். இன்னையில இருந்தே நான் என்னுடைய ஆரோக்கியத்திற்கு முதலிடம் தருவேன் அப்படின்னு முடிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.